வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கால்நடை மருத்துவர்கள் உதவியாளர் பணியிடங்கள் காலி பணியிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட்டு வந்திருக்கு. அதை பற்றின தகவல்களை தான் பார்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கால்நடை ம துறையில் வந்து நேரடியாகவே போய் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு தகவலும் வரல, சீக்கிரமாக வந்துடும், வந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற தகவலை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து வீடியோக்களாக போட்டிருந்தோம். ஸோ டைரெக்டாக ஆஃபீஸ் போயிட்டு விசாரித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் கட் வந்திருக்கு. இதில் என்ன தகவல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். தமிழகத்தில் கால்நடை மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் உதவியாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் சிறப்பு முகாம் நடத்தும் நாட்களில் மருத்துவமனைகளை மூட வேண்டியுள்ளது. அதாவது சிறப்பு முகாம் நடத்துகிற டைமில் அவங்க வந்து மருத்துவமனையை மூடிட்டு தான் இந்த சிறப்பு முகாமை வந்து பங்கேற்கிற ஒரு நிலைமை இருக்குது. என்னென்னா ஒரு பத்து பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல ரெண்டு பேரோ மூணு பேரும் இருக்காங்கன்னா அந்த மூணு பேருமே சிறப்பு முகாமுக்கு போயிடுறாங்க. ஸோ மூணு பேர் போனதுனால அந்த மருத்துவமனையவே மூடிட்டு போகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு கால்நடை உதவியாளர் சங்க நிர்வாகி கூறியதாவது, தமிழக அரசின் கால்நடை மருத்துவமனைகளில் மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கால்நடை உதவி மருத்துவர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதில் டிஎன்பிஎஸ்சி மூலம் எழுநூற்றி முப்பத்தி ஒரு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஆனால் மீதமுள்ள ரெண்டாயிரத்தி அறுநூறு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாகவே இருக்கிறது. கால்நடை உதவியாளர் பணி உதவியாளர்களில் நாலாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளது. அதாவது மூணாயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்றது மருத்துவர் பணியிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எழுநூறு வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு வந்து இன்னும் காலியாக இருக்குது. ப்ளஸ் உதவியாளர் பணியிடங்கள் மட்டுமே ஆல்மோஸ்ட் நாலாயிரம் பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து அரசு இதற்கு அரசு பல முறை அரசு தேர்வு நடத்தியும் இதுவரை நிரப்பப்படவில்லை. அதாவது பல முறை தேர்வு நடத்தியும் நிரப்பப்படலைன்னா நம்ம அந்த இதுதான் தேர்வு மீன்ஸ் இன்டர்வியூ தான் சொல்கிறாங்க. இன்டர்வியூ வைக்கிறாங்க, அதை கேன்சல் பண்ணுறாங்க, போஸ்ட்பான் பண்ணுறாங்க, இன்டர்வியூ நடக்காமல் இருக்குது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு, ஒரு டிஸ்ட்ரிக்டில் முடிச்சிருக்கு, முடிக்காமல் இருக்குது. இந்த மாதிரி இந்த பல முறை வந்து அதை மறுபடியும் மறுபடியும் கால்ஃபர் பண்ணுறாங்க, ப்ளஸ் அதை வந்து போஸ்ட்பான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல முறை நடத்தியும் இதுவரை நிரப்பப்படவில்லை. இதனால் மருத்துவர்கள் முகாமிற்கு சென்றால் மருத்துவமனையை திறந்து வைக்க முடியவில்லை. உதவியாளர்கள் இல்லாதால் கால்நடைகளை கையாளுவதில் சிரமம் ஏற்படுகிறது. அதாவது மருத்துவ உதவியாளர்கள் இருந்தால் தான் கால்நடையை கையாள முடியும். ஸோ மருத்துவ உதவியாளர்கள் இல்லாமல் மருத்துவர்களே அதை டைரெக்டாக இறங்கி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மருத்துவர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவரே வந்து உதவியாளர் வேலையும் செய்யணும், மருத்துவர் வேலையும் செய்யணும். இல்லை உதவியாளர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவரே மரு மருத்துவரோட வேலையும் செய்கிறாரு, உதவியாளர் வேலையும் செஞ்சுக்கிறார். அந்த ஒரு நிலைமையில தான் வந்து உதவியாளர் பணியிடங்களும் சரி மருத்துவர் பணியிடங்களும் சரி இந்த மாதிரி ரெண்டும் இதாக தான் போய்கிட்டு இருக்குது. மொத்தத்தில் ரெண்டு பேருமே குறைவான எண்ணிக்கையில் இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு மருத்துவ பணியிடங்களும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட உதவியாளர் பணியிடங்களும் காலியாக இப்போ வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் ஒரு எழுநூறு அது டிஎன்பிஎஸ்சி மூலமாக அப்ளை பண்ணும்போது தான் அதுவும் ஃபுல்லாகும்.
கால்நடை உதவி மருத்துவராக பணிபுரிபவர்கள் பலர் இருபது ஆண்டுகளை கடந்தும் அதே பதவியில் பணிபுரிகின்றனர். அதாவது உதவி மருத்துவராக இருக்கிறவங்க இருபது வருஷமாக அதே இதில் இருக்காங்களாம். அதே போல் மற்ற துறைகளில் எட்டு பத்து இதுக்கு மேலே வந்து ஒரு சரி ஓகே எட்டு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவி உயர்வு கிடைக்கிறது. உதவி மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கும் அரசாங்கம் பதவி உயர்வையும் வழங்க வேண்டும். மாவட்ட தலைநகரங்களில் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய கால்நடை மருத்துவமனைகளை கட்ட வேண்டும் என கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தகவலாக தகவலாகவும் வெறும் பேப்பர் கட்டிங்காகவும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் இதற்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டி அவங்க டக்குன்னு ஏதாவது நோட்டிஃபிகேஷன், அதாவது ரீ நோட்டிஃபிகேஷனாக அல்லது கொடுக்கலாம், அல்லது நடந்துக்கிட்டு இருக்கிற இப்போ கொடுத்த நோட்டிஃபிகேஷனுக்காவது அவங்கள ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் பார்க்கலாம். ஏதோ ஒன்று நடந்து முடித்து சீக்கிரமாக அதை ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.